தேவ், டேய் டேய் நில்லுடா. டேய் தேவ், என்ன இவன் இப்படி இருக்கான்? கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கான். என்னாச்சு மாதவி?
தம்பி காஃபி.
ஆ, ரொம்ப தேவை. காஃபி வேண்டாம், எதுவும் வேண்டாம். போ இங்க இருந்து. கொஞ்சம் தனியா இருக்க விடுறியா? போ இங்க இருந்து.
அமாவாசை என்ன சொல்றான் அவன்?
என்னன்னு தெரியலம்மா, கோவமா இருக்காரு. காஃபி வேணாம் ஒன்று வேணாம் போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாருமா.
சரி, என்கிட்ட கொடு, நான் கொடுக்கறேன். தேவ்,
பாட்டி, நீ எதுக்காக இங்க வந்த? கொஞ்சம் என்ன தனியா இருக்க விடுறியா?
டேய், நீ என் பேரன்டா. ஒரு விஷயத்த மனசுல போட்டு புழுங்கிட்டு இருக்க, கோவத்துல கடந்து தவிக்கிற. இந்த நேரத்துல உன்னை தனியா விட்டுட்டு நான் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? இத பாரு தேவ், உன்னோட இந்த டென்ஷன், கோபம் இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னை தவிர வேற யாரும் கிடையாதுடா.
நோ, இல்ல. இதோ இங்க இருக்காள் இந்த மாதவி, இவதான் எல்லாத்துக்கும் காரணம். இவ பேச்ச கேட்டு என் கோவத்தை காட்ட காட்டதான் பவி என்னை விட்டு விலகி போயிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதவி தான். முதல்ல இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தினா போதும், எல்லாமே சரியா போயிடும்.
மாமா, நான் என்ன பண்ண?
டேய், என்ன பேசுற நீ? மாதவி என்ன சொன்னாலும் கேப்பியா? உன் சுய புத்திய பயன்படுத்தவே மாட்டியா?
சும்மா மத்தவங்க மேல பழிய போடாத. அடுத்தவங்க சொல்றதெல்லாம் அப்படியே காது கொடுத்து கேக்குறவனா நீ? இத்தனை நாளா மாதவி நல்லதுக்கு தான் சொல்றான்னு சொல்லிட்டு இருந்த. இன்னைக்கு பவி உனக்கு போட்டியாளர் கம்பெனில போய் சேர்ந்துட்டா. அதனால எல்லா பழியும் தூக்கி மாதவி மேல போடுறியா? சரிடா, நீ இவ பேச்ச கேட்டு நடந்துகிட்டதுனாலதான் பவி கோச்சிக்கிட்டு போனதாவே இருக்கட்டும். அதுல தப்பு ஒண்ணும் இல்லையே. இப்போ ஒண்ணு கெட்டு போகலடா. பவித்ரா திரும்பவும் வந்து உன்கிட்ட சேரணும்னா ஒரு சுலபமான வழி இருக்கு. அது நீ செஞ்சேன்னு வை, பவி கண்டிப்பா உன்கிட்ட திரும்பி வர்றது மட்டும் இல்ல, உனக்கே சொந்தமாயிடுவாடா.
சொல்லு பாட்டி, நான் என்ன செய்யணும்? சொல்லு பாட்டி.
நடந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம் நீதானு ஒத்துக்க. உடனே பவிக்கிட்ட போய் சாரி கேளு. கண்டிப்பா உன்னை மன்னிச்சு ஏத்துக்குவாடா. என்னடா சொல்ற?
இப்ப அதுக்கு என்ன அவசியம் வந்தது பாட்டி? பவித்ரா மாமாவோட எதிரி கம்பெனில ஸ்டாஃபா வேலைக்கு சேர்ந்துட்டா. இப்பவும் பிசினஸ்ல அந்த கம்பெனியை விட மாமா கம்பெனி தான் நம்பர் ஒன். இன்னைக்கும் டாப் லெவல்ல தான் மாமா இருக்காரு. அந்த கம்பெனில வேலைக்கு சேர்ந்ததால பவித்ராவுக்கு சம்பளத்தை தவிர வேற எதுவும் பெருசா கிடைக்க போறதில்ல. பாட்டி, பவித்ரா மேல உள்ள காதலால தான் அவளை எங்கேயும் வேலைக்கு சேர விடாம மாமா தடுத்துட்டு இருந்தாரு. வீம்புக்குனே மாமாவோட எதிரி கம்பெனில போய் அவ வேலைக்கு சேர்ந்திருக்கா. அப்போ மாமாக்கு வெறுப்பா தானே இருக்கும். நான் என்ன உன் கால்ல வந்து விழுறது, நீ வந்து என் கால்ல விழுன்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு. இப்படிப்பட்டவ கிட்ட மாமா எப்படி போய் மன்னிப்பு கேட்க முடியும்? அப்படி கேட்டார்னு வைங்க, அதை விட அசிங்க வேற எதுவுமே இல்ல பாட்டி. பவி அப்புறம் உச்சாணி கொம்பல ஏறி உக்காந்துக்குவா. நிச்சயமா உங்களை மதிச்சு கீழே இறங்கி வரவே மாட்டான் மாமா. மாமா, அப்படி பண்ணீங்க பவி கிட்ட மன்னிப்பு கேட்டு அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சமாகும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
மாதவி,
ம்
இங்க வா.
ம்
ஏண்டி, எப்பாடு பட்டாவது இவனை சரி பண்ணி பவித்ரா கூட எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நான் போராடிட்டு இருக்கேன். நீ கூடவே இருந்து இவனை உசுப்பேத்தி விட்டு சேர விடாம பண்ணிட்டு இருக்கியா? உண்மையிலேயே உனக்கு இவன் மேலையும் இந்த குடும்பத்து மேலையும் அக்கறை இருக்காடி உனக்கு? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. சில நேரம் நீ என் பேத்தி தானேன்னு எனக்கு தோணுது. இத பாரு, இதே மாதிரி தொடர்ந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்த தேவ் சொன்ன மாதிரி உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதை தவிர வேற வழியே இல்ல. எவனையாவது ஒருத்தனை புடிச்சு அவனுக்கு உன்னை கட்டி வச்சு புகுந்த வீட்டுக்கு கிளம்புன்னு உன்னை அனுப்பி விட்டுருவேன். அது கூட என் மக வயித்துல பிறந்துட்டேங்கிற பாவத்துக்காக தான். இனிமேலாவது இவன் விஷயத்துல தலையிடாத. போடி போடி வெளியே போ. தேவ், டேய், நீ உண்மையிலே பவித்ராவை விரும்பினா, அவ உனக்கு வேணும்னா நீ அவகிட்ட சாரி கேட்டுதாண்டா ஆகணும். அப்பதான் அவ உனக்கு சொந்தமாவா. இல்லைன்னு வச்சுக்க, அவ நினப்பிலே நீ காலம் பூரா தனி மரமா தாண்டா இருக்கணும். நல்லா யோசிச்சு முடிவெடு.
என்னடி தலையில இடி விழுந்த மாதிரி நின்னுட்டு இருக்க? நம்ம சவால் படி நான் ஒன்னும் உன்னை காட்டி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்ல. உன் வாயால நீயே காட்டி கொடுத்துட்ட. ஒரு வரன் பார்த்து உனக்கு கல்யாணத்தை பண்ணி உன்னை புகுந்த வீட்டுக்கு அனுப்ப போறதா பாட்டி சொல்லிட்டாங்க. ஆனா நீ போக வேண்டிய புகுந்த வீடு எது தெரியுமா? உன் மாமியார் வீடு ஜெயில் தான். அது பாட்டிக்கு தெரியல. கூடிய சீக்கிரமே அதையும் தெரிஞ்சுக்குவாங்க. சோ அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் மாதவி. நான் வரேன்.
ஏய்,
டாடா.
ஷூ.
பவிமா,
ம் ஆ வாங்கப்பா.
என்னம்மா இன்னைக்கு தான் ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்திருக்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்ததும் ஆஃபீஸ் வேலையை பார்க்கணுமா என்ன?
அப்பா, இத்தனை நாள் வேலை கிடைக்காம நான் கஷ்டப்பட்டேன். இப்போ வேலை கிடைச்சிருக்கு. பிரபு சார் என் மேல பெரிய எதிர்பார்ப்பு வச்சிருக்காரு. என்ன நம்பி பெரிய பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிருக்காரு. பெரிய பதவி, நிறைய சம்பளம். அவரோட அந்த எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி பண்ணணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வேலை நான் செஞ்சுதானேப்பா ஆகணும்.
ஆ எல்லாம் சரிம்மா, உனக்கு வேலை கிடைச்சதுல சந்தோஷம் தானே? ஆனாலும்
என்னப்பா சொல்லுங்க.
மாப்பிள்ளையோட இல்லை இல்லை இல்லைம்மா, தேவோட போட்டி கம்பெனியில் போய் உழைச்சேன்னா அது தேவ பாதிக்குமா? அது அவரோட கோபத்தை தூண்டும். அப்புறம் உங்களுக்குள்ள பிரிவுங்கிறது நிரந்தரமாயிடுமா?
அதான் மாமா என்னோட கவலையும். பவி கொண்டு வர சம்பளத்துக்காக ஆசைப்படுற பழைய சுபாவா இருந்திருந்தா இவ கொண்டு வர சம்பளத்தை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தை கவனிச்சிட்டு இருந்திருப்பேன். ஆனா இப்போ அந்த மாதிரி என்னால நினைக்க முடியல மாமா. பவி இந்த வேலைக்கு தொடர்ந்து போனா இவங்க கல்யாண முயற்சி நின்னு போயிடும். எனக்கு அது நினைச்சா சாப்பாடும் இறங்கல, தூக்கமும் வரதில்ல மாமா.
என்ன மாமனாரும் மருமகளும் ஒரே கட்சி ஆயிட்டீங்களா? ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு வந்து என் மனசை மாத்தலான்னு முயற்சி பண்றீங்க.
ஆஹா அம்மா, பேசி வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் வரல. நான் எத்தனையோ விஷயத்துக்காக சுபா கூட சண்டையெல்லாம் போட்டிருக்கேன், கோபத்தை காட்டியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் உன் பக்கம் இல்லை, சுபா பக்கம்தான். என் மனசுல நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இவளும் சொல்றா.
ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப என்ன சொல்ல வரீங்க? கிடைச்ச வேலையை ரிசைன் பண்ணிட்டு தேவ் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? ஏதோ தெரியாம உங்களை சங்கடப்படுத்துற மாதிரி உங்க எதிரி கம்பெனில வேலைக்கு சேர்ந்துட்டேன். அப்படி சேர்ந்ததுக்காக என்ன மன்னிச்சுக்கோங்க. உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த வேலையும் ரிசைன் பண்ணிட்டேன்னு போய் சொல்லட்டுமா?
அதுக்கப்புறம் அவரும் மனசு மாறி எனக்கு தாலி பிச்சை கொடுப்பாரு. அதனால கிடைக்க போற சொகுசான வாழ்க்கை இதெல்லாம் நமக்கு வேணுமா சொல்லுங்க?
இல்ல பவி, அப்படி எதிர்பார்த்ததெல்லாம் பழைய சுபா. இப்ப நான் வேண்டதெல்லாம் உங்க கல்யாணம் நடக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
இது என்ன அநியாயமா இருக்கா? நீ தேவ கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் என்னோட சுய கௌரவத்தை இழக்க முடியுமா? என்ன அடக்கி ஆளணும்னு நினைக்கிறவரை கல்யாணம் பண்ணனா நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு நீ ஏன் ஏமா கற்பனை பண்ணிக்கிற? தேவ் உன் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறதுனால தான் உன்கிட்ட முரட்டுத்தனமா நடந்துக்கிறாரு. உங்க கல்யாணம் முடிஞ்சிட்டா எல்லாம் சரியா போயிடுமா. இத பாருமா, இப்போ உனக்கு கிடைச்சிருக்கிறது வெறும் வேலை மட்டும்தான். ஆனா தேவால கிடைக்க போறது உன் வாழ்க்கைமா. யோசிச்சு பாரு. தேவுக்கும் உனக்கும் பிரிவுங்கிறது நிரந்தரமாயிட்டா மறுபடியும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி, இல்ல இல்ல இதெல்லாம் நடக்கிற காரியமாமா?
அப்பா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இது வரைக்கும் நான் படுற பாடு என்னால எதுவுமே தாங்க முடியலப்பா. அப்பா, இந்த வேலைக்கு சேர்ற வரைக்கும் தான் எனக்கும் தேவுக்குமான சவால். அவர் என்ன முடக்க பார்த்தாரு, ஆனா நான் ஜெயிச்சிட்டேன். என்னாலே முடியும்னு நிரூபிச்சிட்டேன். இப்ப அவருக்கும் எனக்குமான சவால்லாம் முடிஞ்சு போச்சு. இனி தேவ ஒரு பொருட்டாவே நினைக்க தேவையில்லப்பா. எங்க பந்தம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. என் வாழ்க்கைய எனக்காக நமக்காக நான் வாழ போறேன்ப்பா. என் வேலை மூலமா சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுக்காக தான்ப்பா நான் உழைக்க போறேன். இத்தனை காலமா எனக்குள்ள இருந்த சோகம் கவலை எல்லாத்தையும் மறக்கிற அளவுக்கு என் வேலைக்குள்ள என்னை முழுசா ஈடுபடுத்திக்க போறேன். தேவோட முரட்டுத்தனமான அன்பும் வேண்டாம், அவர் என்னை அடக்கி ஆளவும் வேணாம்.
இனிமே யாரும் தேவ்க்கும் எனக்குமான கல்யாணத்தை பத்தியோ இல்ல என்ன வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறத பத்தியோ எந்த கவலையும் பட வேண்டாம். பொண்ணா பிறந்தா கல்யாணம் பண்ணிதான் ஆகணுமாப்பா? கவலைப்பட்டதெல்லாம் போதும்பா. இனிமேலாவது நீங்களா சந்தோஷமா இருங்க. அண்ணி, எனக்கு பசிக்குது, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
என்ன மாமா, இவ தேவ் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி நாம பேச வந்தா கல்யாணமே வேண்டான்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறா.
<laughs> புதுசா வேலைக்கு செஞ்சிருக்கா இல்லம்மா, தேவு மேல இருக்கிற கோவம், நாம திரும்ப திரும்ப தேவ பத்தி பேசுறது அவளுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்குமா, அதான் அந்த வேகத்துல பேசிட்டு போறா. கொஞ்சம் பொறுமையா இருப்போம், அவளுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். வா சாப்பிடலாம்.
பாண்டியன்,
ஆ அடடே, வாங்க வாங்க பவி, வாங்க உட்காருங்க. என்ன பவி திடீர்னு?
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். இந்தாங்க ஸ்வீட்.
முதல்ல குட் நியூஸ் என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு பிருந்தாவன் என்டர்பிரைசஸ்ங்கிற கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு.
Wow, congrats.
இந்தாங்க.
Thank you. தேவையும் மீறி எப்படி அங்கே வேலை கிடைச்சது?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை.
என்ன
ஆக்சுவலா பிருந்தாவன் என்டர்பிரைசஸ்ங்கிற கம்பெனி தேவ் கம்பெனியோட காம்படிட்டிவ் கம்பெனி. சோ தேவால எதுவுமே பண்ண முடியல. போட்டி கம்பெனில நான் வேலைக்கு சேர்ந்ததுனால தேவ்க்கும் எனக்கும் பிரிவுங்கிறது நிரந்தரமாயிடுமோன்னு அப்பாவுக்கும் அண்ணிக்கும் ஒரே கவலை. ஏற்கனவே பிரிஞ்சாச்சு, இனி புதுசா பிரிவு வர என்ன இருக்கு? எனக்கு என் வேலை தான் முக்கியம். தேவ ஒரு பொருட்டா நினைக்க போறதே இல்லை.
பவி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பவி. நீங்களும் தேவும் ஒன்றா சேரணும்னு பட்ட பாடெல்லாம் வீணாக போயிடக்கூடாது. தேவ் நல்ல மனுஷன் பவி. இன்னும் சொல்லப்போனால் அவரை ஒரு இன்னசென்ட்னு கூட சொல்லலாம். மாதவி சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா என்ன சொல்கிறது அவரை? உங்களை வேற கம்பெனியில் வேலைக்கு சேர விடாமல் அவர் பண்ணின கூத்தெல்லாம் நினச்சா சிரிப்பு தான் வருது. உங்கள் மேலே அளவு கடந்த பிரியத்தை வச்சிட்டாரு. அதில் தான் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே புரியல. ஆனால் ஒரு விஷயம் பவி, கடைசியாக மாதவி ஜெயிச்சிட்டாளே, தேவுக்கு அவளை புரியல. நீங்கள் தெரிஞ்சிருந்தும் அவளை ஜெயிக்க வச்சிட்டீங்க. அவன் நினச்சபடி உங்களை தேவ்கிட்ட இருந்து பிரிச்சிட்டாளே,
அதுக்கு என்ன பண்ணட்டும்? சுயபுத்தி கூட இல்லாம மாதவியோட கைப்பாவையா தேவ் இருந்தா என்ன மாதிரி ஆளுங்க மாதவி கிட்ட தோத்துதான் போவாங்க.
அதனால் உங்கள் லைஃபும் பாதிச்சிடுச்சு. தேவுக்கு அவளால் ஆபத்து இருக்கு பவி.
தேவ் என் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சிருக்கிறதா சொன்னீங்களே, அதுல பாதி என் மேல நம்பிக்கை வச்சிருந்தா அந்த மாதவியை நான் ஒண்ணும் இல்லாம பண்ணிருப்பேன். என்ன நம்பாத ஒருத்தருக்காக நான் எதுக்காக கவலைப்படணும்?
பவி, நீங்கள் விரும்பி தானே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிங்க.
அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போன கதை. இப்ப என் நினைப்பெல்லாம் என் வேலையில மட்டும்தான் இருக்கு.
ஆனாலும் உங்களை சேர்த்து வச்சிடணுன்னு தான் நான் உறுதியாக இருக்கேன். பத்மினி நடிக்கிறாங்கங்கிற விஷயம் மாதவிக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னை அழிக்கிறதுக்கு தான் பத்மினியை தேவ வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன்னு நான் உண்மையை சொல்லிட்டேன். மாதவியை ஒழிச்சு கட்டணும்னு நானும் பத்மினியும் உறுதியாக இருக்கோம்.
மாதவியால பத்மினிக்கு எந்த ஆபத்தும் வராதுல்ல?
பத்மினி தைரியமாக இருக்காங்க, அதனால் பயம் கிடையாது.
அம்மா வீட்ல இல்லையா?
இங்கே மார்க்கெட் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ பவி, இங்கேயும் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்தது.
என்ன?
ஜோதியுடைய ஒரிஜினல் நகைங்களை எடுத்து கவரிங்காக மாற்றி வச்சது இந்திரா தான்.